உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, ஏசாயா 43:2, நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. நம்ம எங்க போனாலும் கூட வரவர் யாருங்க? கூட வர ஒரே ஒருத்தர் இயேசுதாங்க. நீங்கள் வீட்டில் இருந்தாலோ, ஆஃபீஸில் இருந்தாலோ, கிச்சனில் இருந்தாலோ, ரோட்டில் நடந்தாலோ, எங்கே போனாலும் நம்ம கூட வர ஒரே ஒருத்தர் அவர் இயேசு தான். சரிங்களா? நம்மளை எங்கே போனாலும் தனியாக விட்டுறதே கிடையாது. எவ்வளோ வயசானாலும், இவ்வளோ வயசாயிடுச்சே, நம்மளை தனியாக எங்கேயாவது விட்டுருக்காரா? விட்டதே கிடையாது. கூடயே தான் வராரு. எத்தனையோ பேர் நம்மளை தனியாக தவிக்க விட்டுட்டு போயிருக்காங்கல்ல. ஆனால் கூட ஏசு அப்படி கிடையாது. ஒரு நாளும் நம்மளை தனியாக தவிக்க விட்டதே கிடையாது. அதனால் நீங்கள் எதிர்கொள்வது இப்போது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் கவலைப்படாதீங்க. அதை குறித்து பயப்படாதீங்க. ஏதோ ஒன்று எதிர்கொள்கிறீங்களே, அதை பற்றி கவலைப்படாதீங்க. யார் உங்கள் கூட இருக்கிறாங்களோ இல்லையோ, இயேசு கூட இருப்பார். கூட தான் இருப்பார். விட்டு விலக மாட்டார், கைவிட மாட்டார். அதனால் தைரியமாக நடந்து போங்க. என்ன என்ன நடக்குது பார்த்துக்கலாம், இயேசு கூட இருப்பார். என்னதான் நடக்குது பார்த்துக்கலாங்க, போங்க, நடந்து போங்க தைரியமாக. நடக்க நடக்க தானே அந்த அது வந்து அடுத்த ஸ்டெப்பு அடுத்த ஸ்டெப்புன்னு நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்கும். தேவன் இருந்து உதவி செய்வார். சரிங்களாங்க? அதனால் கவலைப்படாதீங்க. நீங்கள் அக்கினியிலே நடந்தால் கூட அவிஞ்சே போக மாட்டீங்க, கருகி போக மாட்டீங்க. சரிங்களா? நம்ம ஆகார் இருக்காங்களே, வனாந்திரத்தில் இஸ்மவேலை கூட்டிட்டு ஒரு பையன், அவ பையனை கூப்பிட்டுட்டு நடந்து போகிறா. அவங்க ஹஸ்பண்ட் இருக்கார்ல, அவங்க கணவர் ஆப்ரகாம், போன்னு சொன்னார். வீட்டை விட்டு போயிடு, அவ்வளோதான், நீ உன் பையனை கூப்பிட்டு வீட்டை விட்டு போ அப்படின்னு சொன்னார். நீ எங்கே போக போகிற கேட்கல, என்ன பண்ண போகிற கேட்கல. அப்படிதான் இந்த உலகம் இருக்குதுல்ல, அப்படிதான். நம்ம என்ன ஆனாலும் இந்த உலகத்துக்கு கவலை கிடையாது. நீங்கள் என்ன ஆனாலும் இந்த உலகத்துக்கு யாருக்காவது கவலை இருக்கா? இல்லை. ஆனால் ஆகா ரொம்ப தைரியமாக நடந்தா. நான் எங்கே போனாலும் தேவன் என் கூட வருவார், நான் என் பையனை வச்சு வாழ்ந்துப்பேன். அளவே இல்லை, ஒரு சொட்டு கண்ணில் கண்ணீர் இல்லை. இஸ்மவேலை பிடிச்சிட்டு நடக்க ஆரம்பிச்சா. வனாந்திரத்தில் சந்தோஷமாக வாழ்ந்தாங்க. வில்வித்தையெல்லாம் கற்றுக் கொடுத்தா, நல்ல ஸ்கூலில் போட்டா. எப்படி தண்ணி கண்டுபிடிச்சாலோ அதே மாதிரி வில்வித்தை கற்றுக் கொடுக்குற ஒரு ஸ்கூலை கண்டுபிடிச்சிருக்கா பாருங்க. பயங்கர அறிவாளி தான். தேவன் கூட இருந்தார். வில்வித்தையில் வல்லவனானான் தான் போட்டிருக்கு.
வில்வித்தை எங்கே கற்றுக் கொடுக்குறாங்களோ அதையும் கண்டுபிடிச்சி அந்த ஸ்கூல்லையும் போட்டு அவனை வந்து உருவாக்குனான். அப்புறம் அதே வனாந்திரத்தில் பொண்ணை வேற தேடினா பாருங்க. எப்படி தண்ணி கண்டுபிடிச்சாலோ அதே மாதிரி தேவன் அவளுக்கு ஒரு நல்ல இஸ்மவேலுக்கு ஏற்ற ஒரு பொண்ணையும் கொடுத்தார். ஆனாலும் கவலைப்படாதீங்க. நீங்கள் வந்து நடக்கிற பாதை என்ன மாதிரி பாதையாக இருந்தாலும், எவ்வளோ கரடு முரடாக இருந்தாலும் பரவாயில்ல, நடங்க நடங்க. நடக்க நடக்க தான் அந்த ஆசீர்வாதங்கள் வரும். நீங்கள் நடந்துகிட்டே இருங்களேன், கொஞ்சம் தூரம் தான், ஒரு 2 ஸ்டெப்பு இல்லை ஒரு ஸ்டெப்பில் வந்துடும் உங்கள் ஆசீர்வாதம். சரிங்களா? அவ்வளோதான் வாங்கிக்க போகிறீங்க. அதே இடத்துல நிற்கிறது தான் தப்பு. நடங்க, தைரியமாக நடங்க. நீதிமான்களோ சிங்கத்தை போல தைரியமாக இருப்பார்கள். தைரியமாக ஒரு சிங்கம் மாதிரி நீங்கள் நீதிமான் தானே, நடந்து போங்க. அடுத்த ஸ்டெப்பில் ஆசீர்வாதம். ஏன்னா தேவன் உங்கள் கூட இருக்கார். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்கள் பிள்ளைங்க உங்கள் பாதத்தில் வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க. உங்கள் பிள்ளைங்க கரடு முரடான ஒரு பாதையில் நடந்துட்டு இருக்காங்க. அடுத்த ஸ்டெப்பு தான், இன்னும் ஒரு 2 ஸ்டெப்பு தான். உங்கள் பிள்ளைங்க ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வாங்க. நன்றி அப்பா. உங்கள் பிள்ளைங்களுக்காக நிறைய ஆசீர்வாதத்தை எடுத்து வச்சிருக்கீங்க. நன்றி அப்பா. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்கள் பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சிக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும், ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக, மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக, பரம்பரை வியாதிகள் சரியாகுவதாக, முன்னோர்கள் செய்த பாவம் அந்த வழியா வர எந்த வியாதியும் உங்க பிள்ளைங்களை தாக்கக்கூடாதுப்பா. நன்றியப்பா. அப்பா, உங்க பிள்ளைங்க நோயாளியா இருக்கக்கூடாது, ஆரோக்கியமா மாத்துங்கப்பா. அப்பதான்ப்பா உங்களுக்காக அவங்களால உழைக்க முடியும். பா, மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த மனிதனை பிடிச்சி நீங்க நரகத்துல தள்ளிடுவீங்க. பா, தீ எரிக்கிற இடத்துல எப்படி வாழ்றது? நாங்க பரலோகத்துக்கு வர்றதுக்கு ஆசைப்படுறோம். அங்கேயே அனுப்பிடுங்கப்பா. அடிச்சு உதச்சி திருத்தி அங்கே அனுப்பிடுங்கப்பா. கழுவப்படாத பாவங்க இருந்துச்சுன்னா நல்லா உங்க திரு ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கே அனுப்பிடுங்க. எந்த ஒரு இமை பொழுது நீங்க வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அந்த இமை பொழுதுல உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கிடைக்கும். அதை பெற்றுக்கொண்டு மதிய வானத்துல உங்களை சந்திக்க நாங்க வருவோம். அந்த தருணத்தை இழந்துடக்கூடாதுப்பா. பரிசுத்தமா வச்சுக்கோங்க. பரிசுத்தமா வாழ்றது கூட உங்க உதவி கேட்டு நிக்கிறோம்ப்பா. ஒரு மனிதனால பரிசுத்தமா வாழ முடியாது. நீங்க தான் உதவி செய்யணும். அதற்கும் நீங்க தான் உதவி செய்யணும். பா, நன்றி.
சாமி, இந்த 7 வருடம் அந்திகிறிஸ்து ஆட்சியில் விட்டுட்டு போயிடாதீங்க. பேய் நடத்தும் ஆட்சியிலலாம் எங்களை விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. இப்போ 3வது தடவை இந்த பூமிக்கு வருவீங்க. இந்த பூமியின் சொந்தக்காரராக, ஓனராக வருவீங்க. 1000 வருடம் இங்கே தங்குவீங்க, ஆட்சி செய்வீங்க. அந்த பொற்காலத்தை பார்க்க ஆசைப்படுறோம். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளு பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.